You can now make online payments to Lanka Hospital via GovPay.
ඔව්, සුබ ගෞරවයෙන් මේ අවස්ථාවේදී පිළිගන්න අතර අපේ ගොවි මහත්වරු සම්භාවනීය අමුත්තනුත් මේ අවස්ථාවේදී අපි ඉතාමත් සාදරයෙන් පිළිගන්නවා. කාලයක් මෙම අමුණ ආරක්ෂා වේවා ගොවීන්ගේ මේ අවස්ථාව මහගම් වතුරින් විනාශයට පත් වූ අමුණ නැවත ප්‍රතිසංස්කරණය කොට අලුත්ම අමුණක්, නව අමුණක් අපි සියලු දෙනාගේම ඉදු කර දීම සඳහා නායකත්වය සැපයූ
ඇමතිතුමා අතින් සිදු කරනු ලැබුවා.
ගරු අජිත් ගුණසේකර මැතිතුමා ප්‍රධාන.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே மேற்கொள்ளப்படுகின்ற பாரிய வேலை திட்டங்களிலும் இந்த அணைக்கட்டு தொடர்பான வேலை திட்டம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. நவகிரி ஆற்றினூடாக 2022 மற்றும் 23 காலப்பகுதியிலே பாரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஒன்று ஏற்பட்டிருந்தது. அந்த வெள்ளப்பெருக்கினூடாக இந்த மேற்கண்ணி கன்னிமை அணைக்கட்டு சேதமாக்கப்பட்டிருந்தது. ஆகவே இந்த அணைக்கட்டின் முக்கியத்துவத்தை அறிந்து நாங்கள் அதற்கான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டு அதனை நாங்கள் இன்று திறந்து வைக்கின்றோம். கிராமங்களை இணைக்குகின்ற அந்த பாலம் சேதமாக்கப்பட்டிருந்தது. அந்த விவசாயிகள் தங்கள் போக்குவரத்தை மேற்கொள்வதற்கு சிரமமாக இருந்த மேற்கண்ணிமை பாலத்துக்கும் இடையான அந்த கல்வெட்டை தொடக்கம் கன்னியம்மை பாலத்துக்கு இடையான அந்த பாலத்தையும் நாங்கள் இந்த திட்டத்தினூடாக நாங்கள் புனர்நிர்மாணம் செய்திருக்கின்றோம். புதிய பாதை ஒன்றை, பாலம் ஒன்றை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். ஆகவே இதிலே கிட்டத்தட்ட 80 மில்லியன் ரூபாய் பெறுமதியான இந்த இரு வேலை திட்டத்துக்குமாக நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்பதை நான் இந்த நேரத்தில் ஞாபகமூட்ட விரும்புகின்றேன். விவசாயிகள் தொடர்பாக கடந்த காலங்களில் ஆட்சி அதிகாரம் இல்லாத காலப்பகுதியிலே அவர்களுக்காக போராடிய ஒருவர் தான் இன்று விவசாயத்துறை அமைச்சராக எங்கள் முன் நிற்கின்றார், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான லால்காந்த் அவர்கள். ஆகவே விவசாயிகளை நோக்கின்ற பிரச்சனைகளை அவரை மிகவும் நன்கறிந்து அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒருவராக அவர் அமைந்திருக்கின்றார். அதே நேரம் எங்களது தேசிய கொள்கை இன மத மொழி கடந்து நாங்கள் அனைவரும் இலங்கையர் என்ற ரீதியிலே நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே சமனான அனைத்து விவசாயிகளுக்கும் தங்களுக்கு தேவையான எந்தெந்த இடங்கள் அவர்களுக்கு அவசியமான தங்களது விவசாய பணியினை முன்னெடுப்ப தேவையான இடங்களிலே அவர் அந்த நிதி ஒதுக்கீடுகளை வழங்கி கொண்டு அதனை செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அனைவரும் எதிர்பார்க்குகின்ற அந்த முந்தனையாறு திட்டம் மட்டக்களப்பு மாவட்டத்தின் நீர்ப்பாசன துறையிலே பாரியளவு மாற்றத்தை கொண்டு வர இருக்கின்ற அந்த நீர்ப்பாசன திட்டம் ஒன்றான முந்தனையாறு திட்டம் மிக விரைவில் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் உருவாக்கப்பட காத்திருக்கின்ற விடயத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டிலே விசேடமாக அதன் அது தொடர்பான கருத்தாடல் இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். போதைப் பொருள் தொடர்பாக பல விடயங்களை முன்னெடுப்புகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதிலே தற்போது பாரியளவான கைதுகள், வெளிநாடுகளில் அந்த குற்றச் செயலோடு தொடர்புபட்டவர்கள் யாராக இருந்தாலும் வெளிநாட்டில் ஒளித்திருந்தாலும் கூட அவர்களை தேடிச் சென்று கைது செய்கின்ற ஒரு அரசாங்கமாக, சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு அரசாங்கமாக இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. எதிர்க்கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகள் என்று அவர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், ஆங்காங்கே பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுவதை காரணம் காட்டி அந்த பாதுகாப்பை கோரிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு அமைச்சர், பிரதான ஒரு அமைச்சர் ஒருவர் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் விஜயம் செய்திருக்கின்றார். நான் ஒரு ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக இவ்விடத்தில் நான் வருகை தந்திருக்கின்றேன். எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்புமோ எதுவுமே தேவைப்படாமல் நாங்கள் இன்று சுதந்திரமாக மக்களோடு மக்களாக ஒன்றிணைந்து நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவர்கள் பயப்படுவது, பாதுகாப்பு கேட்பது, தங்களை அந்த குற்றவாளிகள் இணைந்து தாங்கள் கடந்த காலங்களில் செயற்பட்டு கொண்டிருந்ததை அவர்கள் இணைந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக தான் இந்த பாதுகாப்பை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். துப்பாக்கிகளை வழங்குமாறு சபாநாயகரை நேரில் சென்று அவர்கள் கோரிக்கை முன்வைத்ததாக நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த பாதுகாப்பு கோருபவர்களை மக்கள் சரியாக இனங்கண்டு கொள்ளுங்கள். மக்கள் பிரதிநிதிகளுக்கு மக்களால் தான் பாதுகாப்பு கிடைக்குமே தவிர இந்த ஒரு வேறு ஒரு விதமான பாதுகாப்பு அவசியம் இல்லை என்ற விடயத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்வரும் காலங்களில் இப்படிப்பட்டவர்களை தெரிவு செய்ய வேண்டுமா என்பதை நீங்களே தீர்மானித்து இவர்களுக்கு நீங்கள் தக்க பாடத்தை வழங்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம்.